மேற்கு திசையில இருக்கிற விஜயபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சீத்தையா அப்படின்னு பெரிய ஜமீன்தாரரு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. சீத்தையாவுக்கு அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால உண்மையான பசி என்னன்னு அவருக்கு தெரியவே இல்ல. சீத்தையா ஒரு கஞ்ச பிஸ்னாரி. ஒரு நாள் இப்படி இருக்கும்போது சீத்தையாவோட வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தான். ஐயா, ரொம்ப பசி எடுக்குது ஐயா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து புண்ணியத்தை கட்டிக்குங்க ஐயா. அப்படி சீத்தையாவோட வாசல்ல நின்னுக்கிட்டு அந்த பிச்சைக்காரன் கெஞ்சிக்கிட்டு இருந்தான். அவனோட குரல் கேட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து சீத்தையா வெளியே வந்து, அப்பா காலையிலேயே என்னடா பிச்சைக்காரங்களோட தலைவலி. ஐயா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது ஐயா. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஐயா, நீங்க பெரியவரு, தெரிஞ்சவரு, ஒரு வாய் சாப்பாடு போட்டு புண்ணியத்தை கட்டிக்குங்க ஐயா. என்னடா அப்படின்னா நீதான் எனக்கு புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கற பெரிய மனுஷனா? ஐயா, அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா, நான் அப்படி சொல்லலைங்க ஐயா. அப்புறம் என்ன சொல்ல வர? சரி, உனக்கு நான் சாப்பாடு போடுறேன், எனக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கறியா? அப்படி சீத்தையா சொன்ன உடனே அப்ப அந்த பிச்சைக்காரன் யோசிக்க ஆரம்பிச்சான். அத பார்த்த வீரையா, என்னடா எதுவோ யோசிக்கிற, அப்போ நீ கஷ்டமே படாம உனக்கு சாப்பாடு மட்டும் ஈஸியா வந்துடணும்னு பாக்குறியா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா, நீங்க எந்த வேலை சொன்னாலும் செய்யறேன்னு சொல்லுங்க ஐயா. இப்படி அந்த பிச்சைக்காரன் வேலை செய்ய ஒத்துக்கிட்டான். அப்போ சீத்தையா தன்னோட மனசுல ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஆஹா, இன்னைக்கு ஒரு ரூபா செலவு பண்ணாம நம்மளுக்கு ஃப்ரீயா வேலை செஞ்சு கொடுக்க ஒரு வேலைக்காரன் கிடைச்சிட்டான் அப்படி நினைச்சுக்கிட்டு பிச்சைக்காரங்கிட்ட இப்படி சொன்னான். டேய், அதோ அங்க இருக்கிற நெல்லை பாத்தியா? அந்த நெல்லை கொண்டு போய் வண்டியில வச்சு வீட்டுல கொண்டு போய் வைக்கணும். அப்படி சொன்ன உடனே அந்த பிச்சைக்காரன் அந்த நெல்லு மூட்டைங்களை பார்த்து, ஐயா, அவ்வளோ நெல்லு மூட்டைங்க இருக்கு, என்னால ஒண்டியா எப்படிங்க ஐயா செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன உடனே சீத்தையா கோவமா, ஆமா ஆமா, உன்னால ஒத்த ஆளா இத்தனை வேலைய செய்ய முடியாது, ஆனா உடம்புக்கு நோகாம இலவசமா சாப்பாடு கொடுங்கன்னு சாப்பாடு மட்டும் வாங்கி திங்கிறதுக்கு உனக்கு முடியுதா? இப்படி வேணும் வேணும்னு அந்த பிச்சைக்காரனை தூண்டி விட்டுக்கிட்டு இருந்தான் சீத்தையா. அப்போ பிச்சைக்காரனுக்கு கோவம் வந்து, ஐயா, நீங்க யோசிக்கிற மாதிரி நான் எல்லாருக்கிட்ட இலவசமா சாப்பிடுற பிச்சைக்காரன் இல்லைங்க ஐயா அப்படின்னு தனக்கு பசி எடுத்தாலும் பரவாயில்லன்னு அந்த வண்டியில இருக்கிற நெல்லு மூட்டைய கொண்டு போய் சீத்தையாவோட வீட்டுக்குள்ள வச்சான். ஐயா, பாத்தீங்கல்ல, எல்லா நெல்லு மூட்டைய கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சிட்டீங்க ஐயா. ஆ, பார்த்தேன் பார்த்தேன், என்ன வேலை செஞ்சிருக்கியோ என்னவோ, அங்க பாரு, நீ கொண்டு போன நெல்லு மூட்டையில இருந்து எவ்வளோ நெல்லு கொட்டிருக்குன்னு அப்படின்னு அங்கங்க கொட்டிருக்கிற அரிசிங்களை காட்டுனா. நீ இங்க வேலை செஞ்சதுனால எனக்கு லாபத்தோட நஷ்டம்தான் அதிகம். மறுபடியும் உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அது கூட எனக்கு நஷ்டம்தான். இப்படி சீத்தையா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ்வளவு நேரம் தான் செஞ்ச வேலைய கொஞ்சம் கூட மனசாட்சியோட பார்க்காத சீத்தையா, ஐயா, நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்க உங்களுக்கு மனசு இல்ல. அதை விட்டுட்டு இப்படி செஞ்ச வேலைய குறை சொல்லாதீங்க. எனக்கு நீங்க சாப்பாடு போடுற அவசியம் இல்ல அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சாப்பாடு வேண்டான்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டான். அதை பார்த்த சீத்தையா சந்தோஷப்பட்டான். ஆஹா, இன்னைக்கு யாரு மூஞ்சி பார்த்தேன்னு தெரியல. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. ஒரு ரூபா செலவில்லாம என்னோட வேலையும் முடிஞ்சிருச்சு, சாப்பாடு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே நின்னுக்கிட்டு ஒரு குமஸ்தா பாத்துக்கிட்டு இருந்தவன் வந்து, சீத்தையா, நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. உங்க அப்பா இந்த வீட்டுல எவ்வளோ ஆயிரம் ஜனங்க பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களோட புண்ணியத்தை சம்பாதிச்சாரு. ஆனா நீங்க பசின்னு இந்த வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு வாயி சாப்பாடு கூட போடாம அவங்க கிட்டயே வேலை வாங்கிக்கிட்டு வெறும் வயித்தோட அனுப்புறீங்க. இப்படி அந்த குமாஸ்தா சீத்தையாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சீத்தையாக்கு கோவம் வந்து, இங்க பாருங்க குமாஸ்தா, நீங்க என்னவோ எங்க அப்பா காலத்துல இருந்து இருக்கிறீங்கன்னு உங்களை இவ்வளோ நாள் நான் வேலைக்கு வச்சிருக்கேன். நீங்க எனக்கு இலவசமா புத்தி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட தான் குமஸ்தாவா சேரணும். அப்படி சீத்தையா குமஸ்தாவை பார்த்து சொல்லும்போது அவர் எதுவுமே பேசாம நின்னாரு. இப்படி சீத்தையா அவரோட வீட்டுக்கிட்ட கஷ்டம்னு பசின்னு யாரு வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு போடாம இலவசமா வேலை செய்ய வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு சுவாமிஜி வந்திருந்தாரு. அவருக்கு நிறைய சக்திங்க இருக்கு அப்படின்னு சீத்தையாவுக்கு தெரிய வந்துச்சு. அதனால சீத்தையா, என்ன இந்த சுவாமிஜிக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கா? அது உண்மையான சக்தி தானான்னு நான் போய் பாக்குறேன் அப்படின்னு பார்க்க போனா. ஐயா சுவாமி, நீங்க இன்னைக்கு என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்டான். அவனோட வார்த்தையில இருக்கிற உள்ளுக்குள்ள நோக்கத்தை அவரு புரிஞ்சுக்கிட்டு, இங்க பாரு சீத்தையா, நீ கேட்ட மாதிரி நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சீத்தையாவோட வார்த்தைக்கு மெச்சி அவனோட வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனாரு. இப்படி அந்த சுவாமிஜி வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே சுவாமிஜிக்கு எல்லா வகையான சாப்பாட சீத்தையா ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாரு. சீத்தையா, இவ்ளோ விதமான சாப்பாடு எனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்ட உடனே சீத்தையா சிரிச்சுக்கிட்டே, ஐயா சுவாமிஜி, நீங்க அவசரப்படுறீங்க, இது எல்லா சாப்பாடும் எனக்கு, உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தட்டுல வேலைக்காரி சாப்பாடு பழங்களை எடுத்துட்டு வந்து சுவாமிஜி முன்னாடி வச்சா. சீத்தையா மட்டும் சுவாமிஜி முன்னாடி உக்காந்துக்கிட்டு அவ்வளோ விதமான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு, ஆஹா, இப்படி சீத்தையா சுவாமிஜி முன்னாடி உக்காந்துக்கிட்டு அவரை கேவலப்படுத்துற மாதிரி எல்லா சாப்பாடை அவன் சாப்பிட்டு பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு கொடுக்கற மாதிரி வெறும் சாப்பாடு பழத்தை சுவாமிஜிக்கு கொடுத்தான். ஆனா சுவாமிஜி எந்த விதமான கோவத்தை காட்டாம அவன் முன்னாடி உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சீத்தையா, சுவாமி எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எவனான ஒருத்தன் வீட்டு வாசல்ல போய் இந்த மாதிரி தானே இலவசமா சாப்பாடு வாங்கி சாப்பிடுவீங்க? ஆமா, நீங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு சத்தம் போட்டு சிரிச்சான். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நம்ம கிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் மத்தவங்களோட பசிய போக்குறதுக்கு உபயோகப்படுத்தணும். அதை தவிர நாங்க எந்த விதமான சொத்தையும் யாருக்காகவும் சேர்த்து வைக்க மாட்டோம். ஐயோ சும்மா இருங்க சுவாமி, உங்களுக்கே சாப்பிடுறதுக்கு மத்தவங்க தான் சாப்பாடு கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க நாலு பேரோட வயித்த நிறைக்கிறீங்களா? உண்மையிலேயே பசினா எப்படி இருக்கும்? அந்த கடவுளு உங்களை நாலு பேரு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு அனுப்பிட்டு உங்களை பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னு எதுக்காக அனுப்புறாரு? இப்படி சீத்தையா அந்த சுவாமிஜிய வாய்க்கு வந்த மாதிரி அவமானப்படுத்தினா. அந்த வார்த்தையை கேட்டு சுவாமிஜிக்கு கோவம் வந்து, சீத்தையா போதும், நீ பேசுறத நிறுத்து. பசின்னு உன்னை தேடி வர ஜனங்களுக்கு சாப்பாடே கொடுக்காத உனக்கு இந்த சொத்து எதுக்கு, இந்த பணம் எதுக்கு? இன்னையிலிருந்து நீ இந்த சொத்து பணம் எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்ல நிக்க போற. நீ உன்னோட பசிய தீர்த்துக்கிறதுக்காக வீடு வீடா போய் வாசல் வாசலுக்கு போய் பிச்சை கேட்க போற அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரு. அப்போ சீத்தையா தன்னோட சொத்து பத்தெல்லாம் இழந்துட்டு நடு வீதிக்கு வந்தான். ஐயோ இது என்ன, ரொம்ப பசி எடுக்குது, வயிறெல்லாம் வலிக்குது, எதுக்காக என்னன்னு தெரியலையே, இததான் பசின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு அந்த சுவாமிஜி சொன்ன மாதிரி வீடு வீடா பிச்சை கேட்டு போனா. அம்மா ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுங்கம்மா. ஏய் போ போ, உங்க அப்பா எதனா இங்க சம்பாரிச்சு கொடுத்துருக்கானா? போ போ, ஒன்னும் இல்ல போ. இப்படி சீத்தையாவுக்கு திட்டி அங்கிருந்து அனுப்பிட்டாங்க. சீத்தையா சாப்பாடு இல்லாம சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சீத்தையா சுதாகர் அப்படிங்கிற ஒருத்தன் வீட்டுக்கு போய் சாப்பாடு கேட்டான். ஓஹோ, சாப்பாடு கேட்டு வந்திருக்கியா? நான் எதுக்காக உனக்கு ஃப்ரீயா சாப்பாடு கொடுக்கணும்? அங்க இருக்கு பாரு மண்ணு, அந்த மண்ணை பானை செய்ய மெரிச்சுக்கிட்டு வா அப்படின்னு பானை செய்யறதுக்காக அங்க இருந்த மண்ணை மிதிக்க சொன்னான். சீத்தையா கூட போய் அங்க நின்னு அந்த மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருந்தான். ஐயா நீங்க சொன்ன மாதிரி பானை செய்ய மண்ணை மிதிச்சிட்டு வந்திருக்கேன், இப்பவாவது எனக்கு சாப்பாடு கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர், என்னது உனக்கு சாப்பாடு கொடுக்கணுமா? உனக்கு மண்ணை மிதிக்கவே தெரியல. நீ மண்ணை சரியா மிதிக்காததுனால எனக்கு பானை சரியா வரவே இல்லை. உன்னால எனக்கு நஷ்டம்தான் அதிகமாயிடுச்சு அப்படின்னு திட்டுனாரு. இந்த வார்த்தைங்களை கேட்டு சீத்தையாவுக்கு கோவம் வந்து, என்னங்க ஐயா, நான் காலையில இருந்து கஷ்டப்பட்டு மண்ணை மிதிச்சா நீங்க பானை சரியா வரலன்னு சொல்றீங்க? என்னது, நீயே ஒரு பிச்சைக்காரன், சரியா வேலை கூட செய்ய தெரியல, நீ என்ன எகுத்து பேசுறியா அப்படின்னு சொன்ன உடனே சீத்தையாவுக்கு அப்போ சீத்தையாவுக்கு ஒரு நாள் தன்னோட வீட்டுக்கு வந்த பிச்சைக்காரங்கிட்ட தான் எப்படி நடந்துகிட்டேன் அப்படிங்கறது ஞாபகத்துக்கு வந்து எதுவுமே பேசாம வீடு வீடா போய் பிச்சை கேட்க ஆரம்பிச்சான். எங்கேயும் சாப்பாடு கிடைக்கல. இப்படி சீத்தையா சாப்பாட்டுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவன் நல்லா இருக்கும்போது செஞ்ச தப்பெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. பசின்னா என்னன்னு அப்பதான் புரிஞ்சிச்சு. இப்படி ஒரு நாள் சீத்தையா ஒரு வீட்டுக்கு பிச்சை கேட்க போனப்போ முதல் தடவை அந்த வீட்ல இருந்து ஒரு அம்மா வந்து சீத்தையாவோட பையில சாப்பாடு போட்டா. அத பார்த்த சீத்தையா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில வந்து உக்காந்து அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தான். அப்போ சீத்தையா முன்னாடி பசி அப்படின்னு ஒரு குழந்தை வந்து நின்னுச்சு. அப்போ சீத்தையா அந்த குழந்தைய பார்த்து, என்னம்மா பாப்பா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு பசி எடுக்குதா அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த குழந்தைக்கு சீத்தையா பசினா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் கையில இருந்த சாப்பாட அந்த குழந்தைக்கு சாப்பிடுன்னு கொடுத்தான். அப்படி அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்த உடனே சீத்தையா ஜமீன்தாரரா மாறி போயிட்டான். அவன் பக்கத்துல சுவாமிஜி கூட இருந்தாரு. சுவாமி, என்ன சுவாமி இதெல்லாம் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டான். அப்ப உடனே அந்த சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டு, சீத்தையா நீ மாறிட்ட. ஒரு காலத்துல உங்ககிட்ட எவ்வளோ சொத்து பணம் இருந்தாலும் பசின்னு வந்தவங்களுக்கு நீ ஒரு வாய் சாப்பாடு கூட கொடுக்க மாட்ட. ஆனா இன்னைக்கு நீயே எவ்வளோ பசியில இருந்தாலும் ஒரு குழந்தை பசின்னு வந்த உடனே உன்னோட சாப்பாடை கொடுத்துட்ட. நீ செஞ்ச இந்த ஒரு வேலையால நீ செஞ்ச பாவங்களெல்லாம் விமோச்சனையாயிடுச்சு. இன்னையிலிருந்து நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி அந்த சுவாமிஜி கிளம்பி போயிட்டாரு. அன்னையிலிருந்து சீத்தையா தன்னோட அப்பா மாதிரியே ஆயிரக்கணக்குல ஜனங்களுக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். பூர்வம் அசோகவனம் அப்படிங்கிற கிராமத்துல பூபதி அப்படின்னு ஜமீன்தாரர் இருந்தாரு. அவருதான் அந்த ஊருக்கே பெரிய ஜமீன்தாரரு. அவரு எப்பவுமே தனக்கு கீழே வேலை செய்யறவங்க எப்பவுமே அவரோட காலுக்கு கீழே தான் இருக்கணும்னு அவரு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் பூபதி அவரோட வீட்டுக்கு வெளிய உக்காந்துக்கிட்டு வழியில போற வரவங்கள பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ஜனங்க பூபதி வீட்டுக்கிட்ட வந்த உடனே செருப்பு கழட்டி கையில பிடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ஜமீன்தாரரு கர்வப்பட்டு தனக்கு கீழே வேலை செய்யற கிருஷ்ணய்யாவுகிட்ட, அது இந்த பூபதி வீட்டு முன்னாடி போகும்போது செருப்ப கையில பிடிச்சுக்கிட்டு தான் போனோம், செருப்ப காலுக்கு போட்டு நடக்க கூடாது. என்னங்க ஐயா, உங்க வீட்டுக்கிட்ட வரும்போது யாருமே செருப்பு போட மாட்டேங்கிறாங்க, ஏன் அப்படி? கோயில்ல கடவுள் எப்படியோ இந்த வீட்டுக்கு வரும்போது நீங்க கூட அப்படிதான். உங்க முன்னாடி, உங்க வீட்டு முன்னாடி, உங்க கண்ணுக்கு நேரா, உங்க எதிரில யாருமே செருப்ப போட்டுக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க ஐயா. இப்படி அந்த குமாஸ்தவான கிருஷ்ணய்யா பூபதிய புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. அந்த பேச்ச கேட்டு பூபதி சந்தோஷப்பட்டாரு. ம், சரி சரி, வெளிய போயிட்டு வரலாம், குதிரை வண்டிய ரெடி பண்ண சொல்லு. இப்படி பூபதி ஐயா வீட்டுக்கு போய் சீக்கிரமா ரெடி ஆனாரு. குமஸ்தா கிருஷ்ணய்யா குதிரை வண்டிக்கிட்ட வந்து இப்படி சொன்னாரு. டேய் சூரி, சீக்கிரமா குதிரை வண்டிய ரெடி பண்ணுடா, ஐயா வெளிய போறாராமா. அவரு வீட்டை விட்டு வெளிய வர்றதுக்குள்ள குதிரை வண்டிய ரெடி பண்ணி முன்னாடி கொண்டு வா, உனக்கு தெரியும்ல ஐயாவோட கோவம் எப்படின்னு. இப்படி குமாஸ்தா கிருஷ்ணய்யா வேலைக்காரங்கிட்ட சொன்னாரு. ஆ சரிங்க ஐயா, இப்பவே ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேன். சூரி சீக்கிரமா குதிரை வண்டிய ரெடி பண்ணி பங்களாக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினா. ஜமீன்தாரரு நல்லபடியா ரெடியாகி குதிரை வண்டிகிட்ட வந்தாரு. சூரி, சீக்கிரமா வண்டிய எடு அப்படின்னு சொல்லி குதிரை வண்டியில கிளம்புனாங்க. பக்கத்துல கிருஷ்ணய்யா கூட அவர் பக்கத்திலேயே உக்காந்துகிட்டு இருந்தாரு. ஜமீன்தாரரோட வண்டி எதிரில வருது அப்படின்னு முன்னாடி வர ஜனங்க தள்ளி நின்னாங்க. அத பார்த்த பூபதி ஐயா ரொம்பவே சந்தோஷப்பட்டு, சூரி, வண்டிய ஆத்தங்கர ஓரத்துல இருந்து கொண்டு போ. சரிங்க ஐயா. அப்போ சூரி வண்டிய ஆத்தங்கர பக்கத்துக்கு திருப்பினா. இப்படி அந்த வண்டி ஆத்தங்கர ஓரத்துல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவரு அந்த குளத்துல இருந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்த ஜமீன்தாரர் ஐயா கோவமா, சூரி, வண்டிய நிறுத்து, ஒரு கீழ் ஜாதிக்காரன் தண்ணியில இறங்கி என்னோட தண்ணிய குடிக்கிறானா, அவனுக்கு எவ்வளவு தைரியம். ஜமீன்தாரரு வண்டியில இருந்து கீழே இறங்கி ஆத்தங்கரைக்கு போய், ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட குளம்னு தெரிஞ்சே அதுல இறங்கி நீ தண்ணிய குடிப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கோண்டா அப்படின்னு அந்த வயசானவரை பார்த்து திட்டும்போது அந்த வயசானவரு, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, ரொம்ப தாகமா இருந்ததுனாலதான் தண்ணிய குடிச்சிட்டேன். உங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு என் குளம்தான் கிடைச்சதா? உங்களுக்காக தனியா குளம் இருக்குல்ல, அங்க போய் குடிக்கணும்டா, இங்க இல்ல. உன்னால இந்த தண்ணி முழுக்க கெட்டு போச்சு அப்படின்னு அவன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வயசானவரு பயந்துகிட்டு, ஐயா ஐயா, மனுஷனை சுத்தம் பண்ற தண்ணி எப்படிங்க ஐயா கெட்டு போகும்? ஏதோ தெரியாம தண்ணி குடிச்சிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு அந்த வயசானவரு பூபதி ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, என்னடா என் குளத்துல இறங்கி தண்ணி குடிச்சதும் இல்லாம என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுறியா? டே சூரி, இவன் கைக்கு கயிறு கட்டி நம்ம வண்டி பின்னாடி விடுறா, இவனோட திமிர நான் அடக்குறேன் அப்படின்னு சொன்னான். பாவம் அந்த வயசானவரு எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் பூபதி அவரை விடவே இல்ல. இப்படி பூபதி அந்த வயசானவரு கைக்கு கயிறை கட்டி தன்னோட பங்களாவுக்கு கூட்டிட்டு போனான். இவன் நம்ம தண்ணியில இறங்கி தண்ணி குடிச்சால அதுக்கு பதிலா நம்ம வீட்ல நாலு நாள் நம்மளுக்கு கீழே வேலை செய்யணும். இல்லனா இவன் என்கிட்ட இருந்து நாலு சவுக்கடிய வாங்கணும். இவனுக்கு புத்தி வரணும்னா நான் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வயசானவரு, ஐயா ஐயா, நீங்க சொல்ற மாதிரி நான் உங்ககிட்டயே கஷ்டப்பட்டு உங்க காலுக்கு கீழே வேலை செய்யறேன். ஆனா என்னோட வயசு அப்படி, என்னால செய்ய முடியாது. நான் செத்தே போயிடுவேங்க ஐயா. விஷயம் ஊருக்குள்ள தெரிஞ்சிச்சுன்னா என்னோட பசங்களுக்கு அவமானம். ஆனா நாலு சவுக்கடி கொடுங்க ஐயா. இப்படி அந்த வயசானவரு பூபதிய பார்த்து சொன்ன உடனே பூபதிக்கு மறுபடியும் கோவம் அதிகமாயிடுச்சு. இப்படி அங்கே இருந்து சவுக்கை எடுத்து பூபதி அந்த வயசானவரை அடிச்சா. அடிச்சு அடிச்சு ஜமீன்தாரரு ரொம்பவே சோர்வாயி, டே சூரி வாடா இங்க, இந்த கிழவன் உடம்புல இருந்து ரத்தம் வர வரைக்கும் அடிடா அப்படின்னு சூரிகிட்ட கொடுத்தாங்க. சூரியும் கஷ்டப்பட்டுக்கிட்டு பயத்தோட வயசானவரை அடிச்சான். இப்படி அந்த ஜமீன்தாரரு அந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்களுக்கு ரொம்பவே சித்திர இம்சைய கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஜமீன்தாரரான பூபதிக்கு அவரோட மகனான ராமு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ராமு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான். இப்படி நாட்கள் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வேணும் வேணும்னு ராமு குதிரை வண்டியில போவாம ரோட்ல நடந்து போகும்போது வெயில தாங்க முடியாம கீழே விழுந்துட்டான். அந்த நேரத்துல கிரின்னு ஒருத்தன் ராமுவை பார்த்து அவங்களோட குளத்துல இருந்து தண்ணிய கொண்டு வந்து ராமு மேல போட்டான். ராமு எந்திரிச்சு கண்ணை திறந்த உடனே, ராமையா முதல்ல இந்த தண்ணிய குடிங்க. கீழ் ஜாதிக்காரங்க குடிக்கிற அந்த தண்ணிய எடுத்து ராமுக்கு கொடுத்தப்போ ராமு அந்த தண்ணிய குடிச்சான். இப்படி தண்ணிய குடிச்சு ராமு வீட்டுக்கு போய் தன்னோட அப்பா கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். பூபதி கோவப்பட்டு ஊருக்குள்ள வந்து ஜனங்களை நிக்க வச்சு, என்னடா நீங்க குடிக்கிற இந்த கீழ்ஜாதி தண்ணிய என் பையனுக்கு குடுத்தீங்களா? அப்போ நீங்க குடிக்கிற எச்ச தண்ணிய என் பையன் குடிக்கணுமா? இதுக்கு உங்களுக்கு தண்டனை என்னன்னு தெரியுமா? அப்படி சொல்லி பூபதி அவங்க குடிக்கிற தண்ணியில போய் கை கால் மூஞ்ச கழுவுனா. இப்ப போய் அந்த தண்ணிய குடிங்கடா, நான் கால் கழுவுன தண்ணி உங்க தொண்டையில இறங்கட்டும்.
இந்த தடவை போனா போகுதுன்னு இதோட விட்டுட்டேன். இன்னொரு தடவை இப்படி நடந்துச்சுன்னா உயிரோட விட மாட்டேன். இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் என் காலை கழுவி அந்த தண்ணிய கொண்டு வந்து இந்த ஆத்துல ஊத்தி அதுக்கப்புறம் அந்த தண்ணிய நீங்க குடிக்கணும். அப்படி பண்ணலனா இந்த ஜமீன்தாரர் பூபதி பத்தி தெரியும்ல. இப்படி பூபதி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஜனங்க அவங்க குடிக்கிற தண்ணிய கொண்டு வந்து பூபதியோட காலை கழுவி மறுபடியும் அந்த தண்ணிய கொண்டு போய் ஆத்துலயே ஊத்தி அதே தண்ணிய ஊரு ஜனங்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி ஜமீன்தாரரு கீழ் ஜாதிக்காரங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷத்தை அனுபவிச்சான். இப்படி நாட்கள் போக போக ஜமீன்தாரரோட தண்ணி வத்தி போச்சு. டேய், என்னோட குளத்துல தண்ணி வத்தி போச்சு. ஊருக்குள்ள இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே வந்து என்னோட குளத்துல இருந்து மண்ணை எடுக்கணும் அப்படின்னு காசு கொடுக்காம ஜனங்களை வந்து வேலை செய்ய சொன்னான். இருந்தாலும் ஜனங்க அவனுக்கு பயந்துகிட்டு எல்லாருமே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. எவ்வளவுதான் மண்ணு எடுத்தாலும் அங்க தண்ணி வரவே இல்ல. தண்ணி வராம வராம அப்படியே கொஞ்ச நாள்ல ஜமீன்தாரரோட குளத்துல தண்ணி சுத்தமா வத்தி போய் மண்ணு மட்டும்தான் இருந்துச்சு. இப்படி ஜமீன்தாரருக்கும் அவங்க வீட்டுல இருக்கிற ஜனங்களுக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம போச்சு. அப்பா அப்பா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்குப்பா. இப்படி ஜமீன்தாரரோட பையன் அழுந்துகிட்டே இருந்தான். இப்படி அவனுக்கு அழுந்து அழுந்து எக்கிலு கூட வந்துருச்சு. அவன் அழுந்துகிட்டே, ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? என் பையன் தண்ணி இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறான். இந்த பக்கம் எங்களோட குளத்துல தண்ணி கூட இல்ல, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க குமாஸ்தா கிருஷ்ணய்யா வந்தான். ஐயா, நீங்க தப்பு நினைக்கலன்னா நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க ஐயா. உங்க பையன் தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாரு. நீங்க அந்த கூலி ஜனங்க குடிக்கிற தண்ணிய கொண்டு வந்து உங்க பையனுக்கு கொடுங்க ஐயா. என்ன சொல்ற கிருஷ்ணய்யா? என் பையன் அவங்க குடிக்கிற தண்ணிய குடிக்கணுமா? இன்னொரு தடவை அந்த வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துச்சுன்னா நாக்க வெட்டி போட்டுருவேன். இப்படியே ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ராமுக்கு குடிக்க தண்ணி இல்லாம ராமு படுத்த படுக்கையா மாறிட்டான். ஜமீன்தாரரான பூபதி தன்னோட பையனை அந்த நிலைமையில பார்த்து, ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? என் பையன் என் கண்ணு முன்னாடியே சாவுற மாதிரி இருக்கிறானே. இனிமே நான் நேரத்தை வீணாக்க கூடாது. உடனே கூலி ஜனங்க குடிக்கிற அந்த தண்ணிய கொண்டு வரணும். இப்படி யோசிச்சு கீழ் ஜனங்க குடிக்கிற தண்ணிய கொண்டு வந்து தன்னோட பையனுக்கு கொடுத்து அவனோட உயிரை காப்பாத்தினாரு. இப்படி அன்னையிலிருந்து பூபதி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வந்து எல்லாரையுமே சரிசமமா பார்க்க ஆரம்பிச்சான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.